நீங்கள் வந்து நிறைய டிவி பார்த்தீங்கன்னா, நிறைய நேரம் மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை பற்றி உங்களுக்கு வியப்பு குறைஞ்சிரும். உங்கள்கிட்ட இருக்கிற அறிவு இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு வந்து வியப்பு குறைஞ்சிரும். ஏன்னா டிவி மூலமாக, மொபைல் ஃபோன் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்ல, ஒரு பிரம்மாண்டமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுப்போம், அதாவது காட்சி ரீதியாக. அப்போ அதோட ஒப்பிட்டு பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் வியப்பாகவே தெரிய மாட்டோம். நீங்கள் டிவி மூலமாக, மொபைல் ஃபோன் மூலமாக பிரம்மாண்டமான காட்சிகள், இந்த உலக அறிவை நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உலகம் சம்மந்தமாக நிறைய தெரிஞ்சு தெரிஞ்சு தேடி தேடி நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய அறிவை நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, அதோட ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அறிவு, நீங்கள் பேசுகிற ஒரு அறிவு, கருத்துக்கள், சிந்தனைகள், அது வந்து எளிமையானதாக இருக்கும். வெறும் வார்த்தை தானே அது. ஆனால் நீங்கள் டிவியில் பார்க்குறது, நீங்கள் பேசுகிறது வெறும் வார்த்தைகள் தான். வார்த்தைகளை பேசுகிறீங்க, அது சார்ந்து மனதுக்குள்ளே ஒரு காட்சி வருது. ஆனால் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, டிவி பார்க்கும்போது ஒரு காட்சி, அது அது ஒரு காட்சியாக உங்கள் முன் கண் முன் நிற்குது, பிரம்மாண்டமாக தெரியுது. ரொம்ப நேரம் அதை பார்க்கும்போது உங்கள் அறிவோடையும் உங்கள் த உங்ககிட்ட இருக்கிற அறிவோடையும் தகவலோடையும் ஒரு ஒப்பீடு நடக்குது. எது பிரம்மாண்டமானது, எது கவர்ச்சியானது? டிவியில் வரக்கூடிய விஷயங்கள் தான் கவர்ச்சியானது. இப்போ ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்கிறாரு, தான் எடுக்க போகிற திரைப்படத்தை கதையாக சொல்கிறாரு. கதையாக சொல்கிறதுக்கும் அதை படமாக எடுத்து காட்டுறாரு, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். ஒரு படமாக எடுக்கும்போது அது பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் அவர் கதையாக சொல்லும்போது எளிமையாக இருக்குது. அப்போ அந்த டேரக்டரோட அறிவுங்கிறது எது? அந்த அறி அந்த கதையாக சொல்கிறார் பாருங்க, அதுதான் அது அதான் அவருடைய அறிவு, அதுதான் அவருடைய அறிவு. இப்போ ஒரு டேரக்டர் இருக்கார், அவர் வந்து நிறைய கதை வச்சுருக்கிறாரு கதை வச்சுருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, நிறைய கதை வச்சுருக்காரு, படமாக எடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய நேரம் இந்த மொபைல் ஃபோனை பார்க்குறாரு, நிறைய நேரம் டிவி பார்க்குறாரு, நிறைய நேரம் சினிமா பார்க்குறாரு டெய்லி. அப்போ அவருக்கு இயல்பாகவே என்ன ஆகும்னா, இந்த கதை சொல்லுகிற தன்னுடைய திறன் இருக்குல்ல, அதோட ஒப்பிட்டு பார்ப்பார். இந்த சினிமா அல்லது காட்சி ஊடகங்கள், மொபைல் ஃபோனில் பார்க்குற காட்சிகள், இதோடலாம் ஒரு ஒப்பீடு நடக்கும். நம்ம கதையை சொல்ல தான் செய்கிறோம், அவங்க வந்து திரை ஒரு காட்சியாகவே நமக்கு காட்டுறாங்க, அவங்களும் யாரோட உழைப்பினால காட்டுறாங்க. அப்போது ஒப்பிட்டு பார்க்கும்போது அதுதான் பிரம்மாண்டமானது, அதுதான் பிரம்மாண்டமானது அப்படிங்கிற எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம நம்முடையது எளிமையானது, அப்போ நம்ம தாழ்வானது, அதுதான் கவர்ச்சியானது. இவர் பார்க்குற மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அது கவர்ச்சியானது, பிரம்மாண்டமானது அப்படின்னு சொல்லி இவர் தன்னை தாழ்த்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதனால் என்ன ஆகுனா மூளை சோர்வடையும், உற்சாகத்தை இழந்துரும். தன் மீது வியப்பு ஏற்படும் போது தான், தன்னுடைய அறிவு வியப்பாக தெரியும் போது மட்டும்தான் நமக்கு உற்சாகம் வரும். இன்னும் இன்னொன்று நம்மளை நாம நம்மளை விட இன்னொன்று தான் உற்சாகமானது, பெரிய பிரம்மாண்டமானது அப்படின்னு தெரியும் போது நம்ம சோர்ந்துருவோம், தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நீங்கள் டிவி, மொபைல் ஃபோன் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற அறிவு என்பது ஒரு டேரக்டர் கதை சொல்கிற அறிவு மாதிரி தான்.
ஆனால் இந்த உலகம் நீங்கள் டிவி மூலமாக பார்க்கப்படுவது என்பது இந்த க ஒரு திரைப்படத்தை பார்க்கறது போல். ஒரு திரைப்படத்துக்கும் எதை மக்கள் விரும்புகிறாங்க? ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் கதை சொல்கிறாரு, கதா காலட்சேபம் நடக்குது, ஒரு கதையை ஒரு ராமாயணத்தை கதையாக சொல்கிறார் ஒருத்தர். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை திரைப்படமாகவே காட்டுறாங்க. அப்போ மக்கள் எதை நோக்கி ஓடுவாங்க? திரைப்படம் எங்கே ஓடுதோ அங்கே தான் போவாங்க, இந்த கதை சொல்கிற இடத்துக்கு போக மாட்டாங்க. அப்படி தான் முன்னாடி நாடகம், மேடை நாடகம், அதுபோல் வந்து கதை கதா காலட்சேபம் அதெல்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு. கதை சொல்லுகிற கலையெல்லாம் அழிஞ்சு போன காரணம் என்னது? இந்த சினிமா ஊடகங்கள் தான் காரணம். இது ஊடகங்கள் என்பது இந்த சினிமா ஊடகங்கள், மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் பிரம்மாண்டமாக தெரியுது. பிரம்மாண்டமாக தெரியும் போது மக்களுக்கு இந்த கதை சொல்லுகிற அந்த கலை மீது ஒரு தாழ்வு தாழ்வு மனம், இது ஒன்றும் உயர்ந்தது கிடையாது, இந்த சினிமா இதெல்லாம் தான் உயர்ந்தது. ஆனால் இதோட அடிப்படையே இதான்னு மக்களுக்கு தெரியாது, தெரியாமல் போச்சு. தெரிஞ்சாலும் அதை உணர முடியல அவங்களால. இந்த மாதிரி ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து தான் மக்கள் வந்து நிறைய திறமைகளை இழந்துட்டாங்க. தாழ்வு மனப்பான்மை இல்லை, தாழ்வு மனப்பான்மை. இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் என்பது மனிதர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துது. ஏற்படுத்தி தான் நிறைய விஷயத்த விட்டுட்டாங்க. மக்கள் முதல்ல பாடிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஏன் இந்த சினிமா பாட்டெல்லாம் வந்த உடனே இது பிரம்மாண்டமாக இருக்குது, பின்னணி இசை இதோட பிரம்மாண்டமாகும்போது மக்கள் பாடுவதோடு ஒப்பிடுறாங்க, தன்னை தாழ்த்தி கொள்கிறார்கள். இதை விட சினிமா தான் பெருசு. அதில் சினிமாவில் பாருங்கள், ஒரு டான்ஸ்லாம் ஆடுறாங்க, அதில் பாட்டெலாம் பாடுறாங்க, பின்னணி இசை வேறு கேட்குது. அதோட ஒப்பிடும் பொழுது தன்னுடைய திறமை என்பது உயர்ந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திறமையை இழந்துட்டாங்க. பாடுற வழக்கத்தையே மனிதர்கள் இல்லை இழந்துட்டாங்க. முன்னாடி தாலாட்டு பாடினாங்க, ஒப்பாரி பாடினாங்க, வேலை செய்யும்போது அலுப்பு தீர பாடினாங்க, இப்படி நிறைய வகையில் பாட்டை க கடைபிடித்து வந்தார்கள். எப்போ இந்த சினிமாலாம் வந்ததோ இதை பார்க்கும்போது மனிதர்களுக்கு தன்னை தனது திறமைகள் மீது ஒரு தாழ்வு மனப்பான்மை. தாலாட்டு பாடுறது அது கூட திறமை, அந்த குழந்தை கூட இப்போ அது கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அந்த திறமை மேலே தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. இந்த சினிமா, அந்த ஆடியோ பாடல், ரேடியோ இதெல்லாம் தான் உயர்ந்தது அப்படிங்கும்போது மனிதர்கள் பாட்டு பாடுறதே நிறுத்திட்டாங்க. அதுபோல் வந்து நிறைய திறமைகள், ம கதை சொல்கிற திறமை, பாட்டிலாம் கதை சொல்லுவாங்க, தாத்தா கதை சொல்லுவாங்க, அந்த கதை சொல்கிறதெல்லாம் இப்போ நின்று போச்சு. காரணம், நம்ம சினிமாவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், ஒரு கதையவே சினிமாவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அது பிரம்மாண்டமானது, இது தாழ்வானது அப்படின்னு ஒப்பிட்டு. அதுபோல் நீங்கள் உங்களுடைய அறிவுங்கிறது ஒரு பாட்டு பாடுற மாதிரி தான், ஒரு கதை சொல்கிற மாதிரி தான். ஆனால் அந்த உலகங்கிறது வந்து ஒரு பிரம்மாண்டமானது. நீ டிவி, மொபைல் ஃபோன்லாம் வந்து பிரம்மாண்டமானது, ஒரு சினிமா பார்க்குற மாதிரி. உங்களுடைய திறமைங்கிறது ஒரு கதை சொல்கிற மாதிரி, வாயில் கதை சொல்கிற மாதிரி. அதுவே இந்த இந்த டிவி, மொபைல் ஃபோனுங்கிறது ஒரு திரைப்படம் திரைப்படம் மாதிரி, திரைப்படமாக பிரம்மாண்டமானது. அப்போ நீங்கள் திரைப்பட டிவி, மொபைல் ஃபோனை அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை மீது உங்களுக்கு வியப்பு குறைந்து விடும். உங்கள் திறமை மேலே உங்களுக்கு வியப்பு குறைஞ்சிரும், சுறுசுறுப்பு குறைஞ்சிரும். அப்போ இந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். வேறு நாம் வந்து உயர்ந்தது கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கிற திறமை உயர்வானது கிடையாது, இந்த உலகம், இந்த இந்த பிரம்மாண்டமான உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகம், இந்த சினிமா, இந்த மாதிரி நீங்கள் மொபைல் ஃபோனில் பார்க்குற இந்த இது இது எல்லாம் தான் உயர்ந்தது. இந்த நம்மை விட இந்த உலகம் உயர்ந்தது. ஆனால் நம்மளை மாதிரியான ஆட்கள் தான் இந்த உலகத்தை உருவாக்குனாங்க. அந்த உண்மை நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் நம்மளை நாம் வியக்கணும் அப்படின்னா, வியந்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம நம்முடைய லட்சியத்தோடு நம்ம எப்பவும் இணைஞ்சிருக்கணும். நம்ம பொழுதுபோக்கு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய நீங்கள் டிவி பார்க்குற நேரம், மொபைல் ஃபோன் பார்க்குற நேரம் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுடைய த உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். ஒரு திரைப்படம் ஒரு டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிற ஒருத்தர் கூட நிறைய திரைப்படம் பார்க்குறாருன்னு வைங்க, நிறைய மொபைல் ஃபோன் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் அங்கே பார்த்தாலும் அவர் திரைப்படம் தான் பார்க்குறாருன்னு சொல்லிட்டு அவர் திரைப்படமே பார்த்துட்டு இருப்பார். ஆ அப்படி பார்க்கும்போது அவருக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா அவருடைய திறமை க கதை சொல்கிறது, ஆனால் அவர் பார்க்குறது டிவி, மொபைல் ஃபோன் வழியாக இந்த சினிமாவை பார்க்குறாரு. அப்போ அதோட தனது திறமையை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதுதான் பெருசாக தெரியும், தன்னை அவர் தாழ்த்திக்குவார். அதனால் அவருக்கு நாளடைவில் நான் தன்னால் ஒரு டேரக்டர் ஆகணுங்கிற எண்ணம் கூட வராமல் போயிடும். அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, டேரக்டர் ஆனால் நிறைய படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் படம் பார்த்தே வீணாக போயிடுவாங்க, படம் பார்த்தே படத்துக்கு அடிமையாயிடுவாங்க. இப்போ வந்து பா பாலச்சந்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நூறு படம் எடுத்தார், எப்போவும் செட்டில் தான் இருப்பார். அவருக்கெல்லாம் படம் பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்காது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ இளையராஜா இருக்கிறார், எப்போ பார்த்தாலும் அவர் இசையமைச்சிட்டே தான் இருப்பார். அவர் பாட்டை கேட்குறதுக்கே அவருக்கு நேரம் இருக்காது. அதனால் நிறைய பாட்டு கேட்டால் நீ இசையமைப்பாளர் ஆகிட முடியாது. நிறைய பெ நிறைய ப இசை ஆனால் பெரிய இசையமைப்பாளரான இதே இளையராஜா கூட அவர் பாட்டை கேட்குறதுக்கே அவருக்கு நேரம் இல்லாமல் தான் பாட்டை உருவாக்கிட்டு இருப்பார். அது மாதிரி வந்து சினிமா துறையில் எப்பவும் பிஸியாக இருக்கிறவங்க படம் பார்க்குறது கூட நேரம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சினிமாவை அந்த ப அந்த படத்தை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு நிறைய சினிமா பார்த்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நிறைய பாட்டு இளையராஜா கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, நிறைய அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இளையராஜா நிறைய சினிமா பாட்டை கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை அவர் வந்து அவர் தன்னை அவருக்கே தாழ்வு மனப்பான்மை வந்துடும். தனது திறமையெல்லாம் வந்து சாதாரணமானது, நிறைய பாட்டு கேட்டுட்டு இருக்காரு, உலகத்தில் உள்ள எல்லா பாட்டையும் கேட்டுக்கிட்டே இருக்கார், நிறைய நேரம் பாட்டு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னா அவர் ஒரு இசையமைப்பாளராக கூட வந்திருக்க முடியாது. அவருக்கு பாட்டு கேட்குறதுக்கு கூட நேரம் இல்லாமல் அவர் இசையை உருவாக்கிட்டே இருக்கார். அதுபோல தான் நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் உங்கள் வேலையில் எப்போவுமே இணைஞ்சிருங்க, உங்கள் வேலையை செய்யுங்க. உங்கள் வேலையை செய்கிற விட்டுட்டு இந்த டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதில் நீங்கள் தீவிரமாக இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ரொம்ப ஆபத்தான ஊடகம் அது. எது அது மாதிரி தான் இந்த பசங்க படிக்கவே மாட்டாங்க. நீங்கள் இந்த டிவியை ஒரு அரை மணி நேரம் காலையில் பார்த்துட்டாலே இந்த புத்தக படிப்புங்கிறது உனக்கு பெருசாக தெரியாது. புத்தகங்கிறது ஒரு எழுத்துக்கள் தான், அதை படித்தா உனக்கு ம மனசுக்குள்ளே காட்சிகள் புரிதல்கள் ஏற்படும். ஆனால் இந்த சின்ன வயசில் இந்த காலையிலே போயிட்டு நீ டிவி பார்க்குறேன்னு வச்சுக்கியேன், டிவி பிரம்மாண்டமாக இருக்குது, காட்சியாக விரிகிறது. அதை ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டாலே போதும், இந்த புத்தகம் புத்தகத்தில் வசிக்கிற பகுதியெல்லாம் உனக்கு சாதாரணமாக தெரிய ஆரம்பிச்சிடும். வெறும் வெறும் எழுத்துக்கள் தான் அது.
அப்போது அந்த புத்தகம் என்பது உனக்கு தாழ்வாகவும், இந்த டிவி மொபைல் ஃபோன்லாம் உனக்கு பெருசாகவும் தெரியும். தாழ்வு மனப்பான்மையோட நீ எதையுமே செய்ய முடியாது. நீ ஒரு புத்தகம் படிக்கிற அப்படின்னா அது உனக்கு உயர்வாக தெரியணும். நீ எந்த ஒரு தொழிலை செய்கிறியோ அது உனக்கு உயர்வாக தெரியணும். அப்போ தான் அந்த விஷயத்தை செய்ய முடியும். இல்லைன்னா க அதை செய்யவே முடியாது. கஷ்டப்பட்டு வேணால் கடமைக்காக நடிக்க வேணால் செய்யலாம், செய்கிற மாதிரி. இஷ்டப்பட்டு செய்யும்போது தான் எந்த வேலையும் செய்ய முடியும். இஷ்டப்பட்டு செய்யணும்னா அதை நீ உயர்வாக நினைக்கணும். அதை தாழ்வாக நினச்சிக்கிட்டு ஒரு வேலையை இஷ்டப்பட்டு செய்ய முடியாது. அப்போ நீ காலையிலே மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் பார்க்கும்போது இது காட்சியாக விரிகிறது. எதாக இருந்தாலும் சரி, சும்மா ரெக்கார்டு எடுத்துகிட்டு ஒரு நீயே ஒரு மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுற, ஒரு தெருவில் போகிறது, ரோட்டில் போகிறது, கார், பஸ்ஸு, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெக்கார்ட் பண்ணி அதையும் பார்த்தாலும் நீ நேரடியாக பார்க்குறத விட இந்த மொபைல் ஃபோனில் இதெல்லாம் தெரியுது பாருங்கள், இது உனக்கு பிரம்மாண்டமாக இருக்குது, இது உனக்கு பிரம்மாண்டமாக தெரியும். அப்போ நேரடியாக பார்க்குற காட்சியை விட இந்த மொபைல் ஃபோனில் பார்க்குற காட்சி தான் உனக்கு பெருசாக தெரியும். இது தாழ்வாக தெரியும். நேரடியான காட்சிகள் இது தாழ்வாக தெரியும், இது பெருசாக தெரியும். இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். நாம் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம் நமக்கு பெருசு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற அறிவு, இப்போ நானே வீடியோ பேசுகிறேன்னா எனக்கு இந்த வீடியோ பேசுகிறது எனக்கு வந்து பெருசாக தெரியணும். ஆர்வம், நான் ஒரு உயர்வான், என்ன உயர்வாக நான் நினைக்கணும், இந்த உலகத்தை நான் தாழ்வாக நினைக்கணும். அப்போ தான் எனக்கு இந்த விஷயத்தில் ஆர்வம் வரும். நானே நிறைய நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, நைட்டெல்லாம் மொபைல் ஃபோன் நாலஞ்சு மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்த்துட்டு நான் படுத்து தூங்குறேன்னு வச்சுக்கோங்க. மறுநாள் காலைல பார்த்தா மூளை சோர்வாக இருக்கும், தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற நாலேஜ் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த இந்த மொபைல் ஃபோனில் உள்ள விஷயங்கள், காட்சியாக விரிகிற இந்த மொபைல் ஃபோன், இந்த ஆடியோ சவுண்டு, இதெல்லாம் தான் பெருசு, பிரம்மாண்டம். நாம் அதோட தாழ்வான ஆள் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது எனக்கு இதை வந்து இந்த விஷயத்தை பேசுகிறதுக்கு ஆர்வமே வராது. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், அவ்வளோதான், நாம் ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போயிட்டோம், அவ்வளோதான் அப்படி தோணும். அதனால் எப்போவுமே மொபைல் ஃபோனுங்கிறது அதுக்கு ஒரு டைமும் இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பார்க்கவே பார்க்காதீங்க. ரெண்டு மணி நேரமே அதிகம். அந்த கட்டுப்பாடு இருக்கணும். எப்படி உணவில் கட்டுப்பாடு இருக்கோ, கண்டதையும் சாப்பிட முடியுமா? சாப்பிட்டுக்கிட்டேவும் இருக்க முடியுமா? கண்டதையும் நீ மொபைல் ஃபோனில் பார்க்கக்கூடாது, பார்த்துக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை குறைவாக பாரு, நல்ல விஷயங்களை குறைவாக பார்க்கணும். நீ அது மாதிரி கண்டதையும் சாப்பிட்றத விட நல்ல உணவை குறைவாக சாப்பிடு. அது கண்டதையும் க கண்ட பரோட்டா அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்க, நிறைய உணவு பஜ்ஜி, சமோசா, பரோட்டா, பப்ஸுன்னு போட்டு கண்டதையும் சாப்பிட்ற, நிறைய வாரம் சாப்பிட்ற அப்படின்னா என்ன ஆகும்? உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதுபோல் தான் நீ மொபைல் ஃபோனில் கண்டதையும் நிறைய பார்க்குற அப்படிங்கும்போது உன் உன்னுடைய அறிவு கெட்டு போயிடும். உன்னுடைய அறிவு கெட்டு போயிடும், உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணு, தரமான விஷயங்களை குறைவாக பாரு. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பார்க்காத. பார்த்துட்டா உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நாளைக்கு உன் வேலையை நீ செய்ய முடியாது, உன்னுடைய வேலையை நீ செய்ய முடியாது. உன்னுடைய உன்னுடைய வேலையை நீ செய்யணும்னா உன்னை நீ உயர்வாக நினைக்கணும்.
தாழ்வான தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சுன்னா தாழ்வான செயலை தான் செய்ய தோணும், தாழ்வான சிந்தனை தான் வரும். உடற்பயிற்சி பண்ணணும்னு தோணாது, உணவில் கட்டுப்பாடு பண்ணணும், ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நல்ல நல்ல வார்த்தைகளை பேசணும்னு தோணாது. உயர்வான ஒரு வாழ்க்கை வாழணும், உயர்வு மனப்பான்மை வேணும். ஒன்றை நீ உயர்வாக நினைக்கணும் அப்படின்னா ஒன்றை தாழ்வாக நினைக்கிற இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து ஒரு அளவோடு வச்சுக்கோ. ஆனால் அளவு கண்டிப்பாக தேவை. மொபைல் ஃபோன் கண்டிப்பாக பார்க்கணும், டிவி கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் ஒரு நாளைக்கு அது ஒன்றரை மணி நேரம், ரெண்டு ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான். அதுக்கு மேலே பார்த்துறாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தை பற்றி தெரியும் போது தான் இந்த உலகத்தில் நாம் என்ன பண்ண முடியுங்கிறத தீர்மானிக்க முடியும். உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகம் ஒரு ஊடகம், மொபைல் ஃபோன் ஒரு ஊடகம், சினிமா ஒரு ஊடகம், டிவி ஒரு ஊடகம், கணினி ஒரு ஊடகம். அதனால் ஊடக அறிவு நமக்கு தேவை. அதன் வாயிலாக தான் இந்த உலகத்தை பற்றின அறிவு நமக்கு வருது. இந்த உலகத்தோடு நம்ம போட்டி போட முடியும். நாம் என்ன செய்ய முடியும் முடியும் நம்முடைய பங்களிப்பு என்னவாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இதுக்கு இந்த உலக அறிவு தேவை. உலகத்தை பற்றியே தெரியல அப்படிங்கும்போது நீ இந்த உலகத்துக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஊடக அறிவு நமக்கு தேவை. புத்தகங்களாக இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு அளவுக்கு தான். அளவுக்கு அதிகமாக புத்தகம் படிக்கக்கூடாது. அப்படி பாருங்கள், நிறைய பேர் பார்த்தா புத்தகம் நான் புத்தகம் படிப்பேன் படிப்பேன்னு நாள் முழுவதும் நிறைய புத்தகம் படிப்பாங்க. அதனால் என்ன யூஸ் உனக்கு? புத்தகம் படிக்கிறது தான் உன்னுடைய வேலை. அதை தாண்டி நீ எதையாவது செஞ்சியா? புத்தகம் எழுத கூட செய்ய மாட்டாங்க. புத்தகம் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுடைய பெரிய, அதுவே அவங்களுடைய லட்சியமாயிடும். நான் நிறைய புத்தகம் படிச்சிருக்கேன், என்கிட்ட நிறைய புத்தகம் இருக்குது. அதுபோல் நிறைய சினிமா எடுக்கணும்னு சொல்லி நிறைய சினிமா பார்த்து வீ வீணாக போனவங்களே இருக்காங்க. சினிமா நிறைய பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களால எதையும் செய்ய முடியாது. ஏன்னா சினிமாங்கிறது ரொம்ப நேரம் பார்த்தா அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். சினிமா ரொம்ப நேரம் பார்த்தா தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். டிவியோ மொபைல் ஃபோனோ ரொம்ப நேரம் பார்த்தா தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். நான் ஒரு டேரக்டர், நான் டேர டேரக்டர் ஆக போகிறேன், அதனால் உலக சினிமாவெல்லாம் பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு நிறைய சினிமா நீ பார்க்குறேன்னு வச்சுக்கோ, அது உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊடகத்தோடு தொடர்பு வச்சுக்காதீங்க. ஊடகங்கள் ரெண்டு மணி நேரம் தான். ஊடகங்களோட ஊடக அறிவு என்பது ரெண்டு மணி நேரம் தான். புத்தகமாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், அதுக்கு மேலே வச்சுக்கூடாது. நான் ஒரு டேரக்டர், நான் நிறைய படம் பார்க்கணும் அப்படின்னு நிறைய படம் பார்த்தா படம் தான் பார்ப்பேன், நீ வேறு டே படம்லாம் எடுக்க மாட்டேன். இப்போ ஒரு திறமை, ஒரு நல்ல டேரக்டரை பாருங்கள், அவங்களாம் ரொம்ப நேரம் படம் பார்க்க மாட்டாங்க. படம் பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்காது. அதனால் ஒரு நல்ல இசையமைப்பாளர் நிறைய பாட்டு கேட்கணும், நல்ல திரை நல்ல டேரக்டர் நிறைய படம் எடுக்கணும், நிறைய படம் பார்க்கணும் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, நல்ல இசையமைப்பாளர் நிறைய பாட்டு கேட்கணும் அப்படின்னா அப்போ இளையராஜா, தேவாயர் இவங்கெல்லாம் பார்த்தா இசையமைச்சிட்டு தான் இருப்பாங்க தவிர பாட்டு கேட்டுருக்கிற அவங்களுக்கு நேரம் பெரிய ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பாடெல்லாம் ரொம்ப அபூர்வமாக தான் கேட்பாங்க. பாது அதனால் அதை புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இது எப்படின்னா, நல்ல விவசாயி வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நிறைய உணவுகளை சாப்பிட்டா தான் அவர் விவசாயமே பண்ண முடியும். சாப்பிட்றதே அப்புறம் வேலையாயிரும், அவர் வே அவர் வேலை செய்ய மாட்டார். அதனால் இப்போ அதனால வந்து இந்த ஊடகத்தில் எச்சரிக்கையாக இருங்க. இது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும்.